ஓம் நமச்சிவாய நமக. நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சென்ற வீடியோவில் நாம் லக்ன பொருத்தம் என்றால் என்ன என்பதை பற்றி ஆராய முற்படுவோம் என்று கூறியிருந்தேன். இன்று அதை பற்றி ஆய்வு செய்வோம். பொதுவாக ஒரு ஆண் லக்னத்திற்கு இது ஆண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகத்திற்கு சிம்ம லக்னமாக அமைகிறது, இந்த பெண் ஜாதகத்திற்கு மேச லக்னமாக அமைகிறது. இப்பொழுது இந்த லக்னத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது மேச லக்னமாக பெண் ஜாதகம் அமைகிறது. இதைத்தான் லக்ன பொருத்தம் என்று கூறுகின்றோம். அதற்கு சரியான காரண காரியங்களை நாம் பார்ப்போம். பொதுவாக சந்திரன் நமக்கு இரண்டே கால் நாள் ஒரு நட்சத்திர ஒரு ராசியில் இருக்கின்றார். இவர் இந்த அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தில் ரெண்டே கால் நாள் இருப்பார். இப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். இன்று அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி என்றால் அஸ்வினி, மகம், மூலம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் கேது ஆளுமை செய்கிறது. இப்பொழுது இந்த பெண் ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் லக்னத்தில் இன்று சந்திரன் சஞ்சரிக்கின்றார் என்றால், அதே சந்திரன் உங்களுக்கு இதே அஸ்வினி நட்சத்திரம் இங்கே மக நட்சத்திரம் உள்ளது ஆண் ஜாதகத்தில். பாருங்கள், இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து மேச ராசியிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து இது ஆண் ஜாதகம். இப்பொழுது இந்த ராசியிலிருந்து இந்த லக்னம் அமைந்த மேச ராசியிலிருந்து எண்ணி பார்த்தால் ஐந்தாவது வீடாக ஆண் லக்னம் அமைகிறது. இந்த அஸ்வினி, மகம், மூலம் என்ற நட்சத்திரம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதாவது அஸ்வினி, மகம், மூலம். சந்திரன் உங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நாள் இந்த மக நட்சத்திரம், இந்த மூல நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் உங்களுக்கு அன்று கேதுவின் காரகங்களை, நட்சத்திரத்தின் ஆற்றலை கேது பெற்று நமக்கு இந்த கேது என்ற கிரகம் நம்மளுக்கு நற்பலன்களை வழங்குகிறது. இப்போது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது இந்த பெண்ணுக்கு ஒன்றாம் இடம் லக்னமாக அமைகிறது. இப்படி இந்த பெண்ணுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஆண் ஜாதகத்திற்கு மக நட்சத்திரம் இந்த வீட்டிற்கு ஐந்தாம் வீடாக இது அமைகிறது. இப்பொழுது மக நட்சத்திரம், இந்த மூல நட்சத்திரம் ஒன்பதாம் வீடு, இந்த லக்னத்திற்கு இது ஐந்தாம் வீடு, இந்த லக்னத்திற்கு இது ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு. இப்படி ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்து எண்ணி பார்க்கும்போது ஒன்று மூன்று ஐந்து ஒம்பது பதினொன்று என பெண் ஜாதகம் அமைய வேண்டும். இப்பொழுது இந்த சிம்ம லக்ன ஜாதகருக்கு ஒன்று இரண்டு மூன்று துலாம் ராசியில் லக்னமாக அமைந்த பெண்ணோ, நாலு ஐந்து தனுசு ராசி லக்னமாக அமைந்த பெண்ணோ, ஆறு ஏழு எட்டு ஒம்பது மேச ராசியில் லக்னம் அமைந்த பெண்ணோ, பத்து பதினொன்று மிதுன ராசியில் லக்னம் அமைந்த பெண்ணோ இந்த சிம்ம லக்ன ஜாதகருக்கு பெண்ணை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்பொழுது லக்னம் மேச ராசியில் அமைந்த பெண் ஜாதகம் இது. இப்படி தேர்ந்தெடுக்கும் போது சந்திரன் நம்மளுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திலிருந்து வரும்போது, இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து வரும்போது இந்த பெண் ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது, அதாவது அஸ்வினி மகம் மூலம் என்ற மூன்று நட்சத்திரங்களையும் ஆளுமை செய்வதால் இந்த அஸ்வினி மகம் மூலம் என்ற நட்சத்திரத்தில் ஆளுமை செய்யும்போது இருவருக்கும் சந்திரன் அந்த ஒன்றாம் பாவத்தில் வரும்போது இவர் ஆணுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது என்ற அடிப்படையில் சந்திரன் சஞ்சரிக்கின்றார். அந்த நாளில் இருவருக்கும் மன ஒற்றுமை, சந்தோஷம், ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகும் தன்மை, விட்டு கொடுத்து போகும் தன்மை, ஆரோக்கியமான உடல் அமைப்பு இருவருக்குமே இருக்கும். ஏனென்றால் எந்த ஒரு ஜாதகருக்கும் லக்னம் மேச ராசியிலிருந்து பன்னெண்டு லக்னம் உள்ளது. இதில் ஏதாவது ஒரு லக்னம் ஒருத்தர் ஒருவருக்கு அமையும். அந்த லக்னத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒம்பது ஒன்று மூன்று ஐந்து ஒம்பது பதினொன்றாம் வீடுகளில் சந்திரன் சுற்றி வரும்போது அந்த ஜாதகருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அந்த நாளில். அப்படி ஆரோக்கியமாக இருக்கும்போது உடல் ஹார்மோன் சுரப்பிகள் சரியான முறையில் இயங்கும்போது அவர்களுக்கு ஒரு பெண்ணின் எண்ணங்கள் தோன்றும். ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஆணின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அந்த சமயம் இருவருக்கும் ஆரோக்கியமான உடல் இருந்து ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தையும் பிறக்கும் என்பதே இந்த லக்ன பொருத்தத்தின் உண்மையான கருத்து.
இப்பொழுது இந்த ஐந்து பதினொன்று என்றால் என்ன? இதற்கு பெயர் இனக்கவர்ச்சி. இனிய இல்லற வாழ்க்கைக்கு இந்த ஐந்து பதினொன்றாம் பாவங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போய் இருவரும் சமமாக சந்தோஷமாக எதையும் ஒருவருக்கொருவர் எதிர்பார்க்காமல் அவர்கள் வாழக்கூடிய பாவம் இந்த ஐந்து பதினொன்று. இப்போது பாருங்கள், சிம்மலக்னம், இந்த வீட்டுக்கு ஐந்து, இந்த வீட்டில் மூல நட்சத்திரம் இருக்கிறதா? இந்த வீட்டுக்கு இந்த பெண்ணின் ஜாதகத்தில் லக்னம் மேச லக்னம். அப்படி என்றால் ஒன்று ஐந்து ஒன்பது என்பது வரும். அதே போன்று இந்த பெண்ணின் ஜாதகத்தில் மிருகசீட நட்சத்திரத்தில் ஒரு சந்திரன் வரும்போது அல்லது திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும்போது இந்த லக்னத்திற்கு இது பதினோராம் வீடு. அப்பொழுது இருவருக்கும் மன ஒற்றுமை இருக்கும். ஆதலால் தான் ஒரு ஆண் ஜாதகத்திலிருந்து எண்ணி பார்க்கும்போது ஒரு பெண் ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்திலிருந்து ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்று என்ற லக்னம் அமைய வேண்டும். இப்போது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு இந்த வீடும் லக்னமாக அமையலாம் ஒரு பெண் ஜாதகத்தில். இப்படி ஒரு லக்னத்திற்கு நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது இது போன்று லக்னங்களை அமைக்க வேண்டும் என்பதே இந்த லக்ன பொருத்தம் என கூறப்படுகிறது. இந்த மூன்று ஒன்பதாம் பாவம் என்பது ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத அன்பு உள்ளம் கொண்ட தம்பதியார் வாழ்வார்கள். இதைத்தான் ஐந்து பதினொன்று மூன்று ஒன்பது, இந்த ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்று என்பது லக்ன பொருத்தத்தை காட்டுகிறது. இந்த லக்னம் பொருத்தம் இல்லாத இரண்டு ஆறு பத்து என்ற லக்னம், தற்போது இது ஆணின் ஜாதகம். இதில் இவருக்கு சிம்ம லக்னம். இந்த லக்னத்திற்கு கன்னியா லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டாம் வீடு, ஆறாம் வீடு என்றால் மகர வீடு, பத்தாம் வீடு என்றால் ரிஷப வீடு. இப்போ இந்த சிம்ம லக்ன ஜாதகருக்கு ரெண்டு ஆறு பத்து என்ற கோணத்தில் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னம் அமைந்தால், அதாவது கன்னியா லக்னமோ மகர லக்னமோ ரிஷப லக்னமோ இந்த ஜாதகருக்கு அமைந்தால் இது பொருள் பற்றான வாழ்க்கையை குறிக்கும், இது உயிர் பற்றான வாழ்க்கையை குறிக்கும்.
இந்த உயிர் பற்றான வாழ்க்கை லக்னமாக அமையும் போது மன ஒற்றுமை, சந்தோஷம் மிகுந்திருக்கும், ஆரோக்கியமும் மிகுந்திருக்கும். அதே நேரத்தில் இந்த இரண்டு ஆறு பத்து என்பது ஆணுக்கு இந்த ஜ பெண் ஜாதகம் இரண்டு ஆறு பத்து என்றால் இந்த பெண்ணுக்கு அது பொருந்தாது. அதேபோல் ஆண் லக்னத்திற்கு ஆறு எட்டு என்ற பாவம் இந்த சிம்ம லக்ன ஜாதகருக்கு ஆறாம் வீடு மகரம், எட்டாம் வீடு மீனம். இது போன்ற ஆறாம் வீடு எட்டாம் வீடு லக்னமாக அமையக்கூடாது. அதே போன்று எட்டு பன்னிரெண்டாம் வீடு இந்த சிம்ம லக்ன ஜாதகருக்கு எட்டாம் வீடு மீனம், பன்னிரெண்டாம் வீடு கடகம். இப்படி இந்த பாவங்கள் உங்களுக்கு இந்த ராசிகள் லக்னமாக ஒரு ஆண் ஜாதகருக்கு அமைந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மனதில் சந்தோஷம் நிலைத்து இருக்காது. இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்படும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போக மாட்டார்கள் என்பதே இந்த இடத்தில் லக்ன பொருத்தம் என்ற முக்கியமான ஒரு அம்சத்தை நாம் எடுத்து பார்க்கின்றோம். ஆகையால் நண்பர்களே, வாழ்க்கையில் பொருள் பற்றான இந்த வா ரெண்டு ஆறு பத்து என்பது ஒருவருக்கொருவர் சமநிலையாக வாழும் தன்மையாக இருக்கும். அதிகமான சந்தோஷங்கள் இருக்காது. ஏனென்றால் பொருளை தேடி இருவரும் சென்று விடுவார்கள். பொருளை தேடி செல்லும்போது பிரிந்து விடுவார்கள். ஆதலால் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்றாம் பாவங்களே வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கு அடிப்படையான பாவங்கள். இதையே லக்ன பொருத்தம் என்று கூறுகிறோம் நண்பர்களே. அடுத்த பதிவில் நாம் குணப்பொருத்தம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.